மார்ச் மாதம் முப்பதாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றி அளித்துள்ளன. ஆண்டவர் தம் மீட்பை அறிவித்தார். பிற இனத்தார் கண்முன்னே தம் நீதியை வெளிப்படுத்தினார். இஸ்ராயல் வீட்டாருக்கு வாக்களிப்பட்ட தமது பேரன்பையும் உறுதிமொழியும் அவர் நினைவு கூர்ந்தார். உலகெங்கும் உள்ள அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலை கண்டனர். உலகெங்கும் வாழ்வோரை ஆண்டவர் அனைவரும் ஆண்டவரை ஆர்ப்பரித்து பாடுங்கள், மகிழ்ச்சியுடன் ஆர்ப்பரித்து புகழ்ந்தேத்துங்கள். திருப்பாடல் தொன்னூற்றி எட்டு ஒன்று முதல் நான்கு முடிவுள்ள இறைவசனங்கள். திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு அனைத்துலகோரோடு இணைந்து அப்பா பிதாவே, இயேசு ராஜாவே, பரிசுத்தாவியானவரே, ஓ உலகெங்கும் வாழ்வோரோடும் இணைந்து நாங்கள் உம்மை ஆர்ப்பரித்து பாடுகிறோம். மகிழ்ச்சியுடன் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த ஓய்வு நாள் அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து எல்லா விதமான ஆபத்துக்கும் விபத்திற்கும் தீங்கிற்கும் அப்பா இந்த உலகத்திற்குரிய எல்லா கவலைக்கும் எங்களை விலக்கி உம்முடைய குன்றின் மேல் எங்களை பாதுகாப்பாய் வைத்ததற்காக நன்றி ஆண்டவரே. உலகத்துல எங்களுக்கு போராட்டங்கள் உண்டு, ஆனாலும் பயப்படாதீர்கள், கலங்காதீர்கள், நான் உலகை வென்றுவிட்டேன் என்று சொல்லி எங்களோடு கூட எக்காலம் வாழ்கின்ற தெய்வமாய், இம்மானுவேலா எங்களோடு உடன் பயணிக்கிற தெய்வமாய், ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களுக்காக போராடுகிற தெய்வமாய், வழக்காடுகிற தெய்வமாய், வாதாடுகிற தெய்வமாய் நீர் இருக்கிறபடினால உம்மை நன்றியோடு ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாள்ல அப்பா அதிகாலை எழுந்த நேரம் முதல் இந்த நொடி பொழுது வரைக்கும் நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஐயா. உன்னை உணவு கொடுத்து, உடுக்க உடை கொடுத்து, இருக்க இருப்பிடம் கொடுத்து, அன்பு செய்ய உறவுகளை கொடுத்து, எந்த சூழ்நிலையிலும் எங்களை விட்டு கொடுக்காமல் எங்களோடு கூட என்னாலும் உடன் பயணிக்கிறவராய் அப்பா உம்முடைய தகப்பனுக்குரிய அன்பை, தாய்க்குரிய அன்பை, மணவாளனுக்குரிய அன்பை, அப்பா ஒரு நண்பனுக்குரிய அன்பை எங்களுக்கு ஒவ்வொரு நொடியும் வெளிப்படுத்துகிறீரே. உமக்கு நன்றி ஆண்டவரே. இருதயத்தின் ஆழத்திலிருந்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட எல்லா ஆசீர்வாதங்களுக்காகவும் நன்றி சொல்லி நீர் பரிசுத்தர், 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 உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை என்று சொல்லி நாங்கள் உம்மை துதிபாடி மகிழ்கிறோம் ஆண்டவரே. அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர் ஐயா. என்னோடு ஆண்டவரை பெருமைப்படுத்துங்கள், அவரது பெயரை ஒருமிக்க மேன்மைப்படுத்துவோம். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன், அவர் புகழ் எப்பொழுதுமே நாவில் ஒலிக்கும் என்று சொல்லி அப்பா தாவீது ராஜா உம்முடைய பெருமையை புகழ்ந்து பாடுவது போல இந்த கா இந்த இரவு வேளையில ஒரு மனதாய் உம்முடைய பெருமையை நாங்கள் புகழ்ந்து பாடுகிறோம் ஆண்டவரே. துணை வேண்டி நாங்கள் மன்றாடின பொழுது நீர் எங்களுக்கு மறுமொழி தருகிறீரே. எல்லா வகையான அச்சத்திற்கும் எல்லா வகையான உலகத்திற்குரிய போராட்டத்திற்கும் எங்களை விலக்கி உம்மை நோக்கி பார்க்கிற எங்களுடைய முகங்களை அவமானத்திற்கு உள்ளாக்காமல் இந்த ஏழை கூவி அழைக்க நீர் எங்களுக்கு செவி சாய்த்து எல்லா விதமான நெருக்கடி நின்றும் எங்களை விடுவிக்கிறீரே. திருப்பாடல் ஆசிரோடு இணைந்து கொண்டு ஒரு மனதாய் நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், ஆராதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா எங்கள் தாய் கன்னிமரியாளுடைய உடன் பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எல்லா வானதூதர்கள், காவல் சமணசுகள், மறைசாட்சிகள், வேத சாட்சிகள் யாவரும் எங்களோடு கூட இருந்து எப்பொழுதும் எங்களுக்கு காவலாயிருப்பதற்காக நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் ஐயா உம்முடைய வார்த்தையின் வழியாக நீர் எங்களோடு கூட பேசுகின்றீர். அப்பா, இதோ தவக்காலத்தினுடைய நான்காம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்ட இறை வார்த்தையின் மூலமாக இதோ பாவ மன்னிப்பினை வழங்கும் உம்முடைய தூதுவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித் தருகின்றீர். ஆமாண்டவரே, உம்முடைய தூதரான பவுலடியார் இதோ கிறிஸ்துவை உம்மை பின்பற்றி வந்தவர்களை பிடித்து துன்புறுத்தி ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் இந்த கிறிஸ்தவ ஜனத்தையே கிறிஸ்தவ இனத்தையே அழிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி ஆடினவர். அப்படிப்பட்டவர் நீர் ஐயோ தமஸ்கு நகர் நோக்கி செல்கையில் தடுத்தாட்கொண்டு அப்பா உமக்காக துன்புறவும் உம்முடைய ஒப்புரவு செய்தி மக்களுக்கு அறிவிக்க செய்து உம் அவரை உம்முடைய தூதராக இருக்குமாறு நீர் செய்தீரே. ஆமாண்டவரே, இதோ இன்று இரண்டாம் வாசகத்துல மனிதன் தன்னுடைய கீழ்ப்படியாமையால் உமக்கு எதிராக பாவம் செய்து உமோடு உள்ள உறவை துண்டித்தான். இவ்வாறு மனிதன் தான் செய்த பாவத்தினால் உமோடு உள்ள உறவை துண்டித்தாலும் நீர் அவனை அப்படியே விட்டு விடவில்லை. மாறாக உம்முடைய மகன் இயேசு கிறிஸ்து வழியாக பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்து அப்பா பிதாவோடு பரலோகத்தோடு நீர் எங்களை ஒப்புரவாக்கினீர். இத்தகைய ஒப்புரவு செய்தியை இதோ நீர் பவுலிடம் ஒப்படைத்தீர். தம்மிடம் ஒப்படைக்கப்பட்ட அந்த ஒப்புரவு செய்தியை மக்களிடம் அறிவித்து இதோ உம்முடைய தூதுவரானார் புனித பவுல். ஆமாண்டவரே, நாங்களும் கூட அப்பா இதோ உம் வழியாக மனிதர்களாகிய நாங்கள் அப்பா பிதாவோடு பரலோகத்தோடு ஒப்புரவாக்கி இருக்கிறோம் என்ற அந்த ஒப்புரவு செய்தியை எங்களோடு வாழ்கிற சகல சகோதர சகோதரிகளுக்கு அறிவித்து உம்முடைய தூதர்களாக வாழ இன்றைய நாள் அழைக்கப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா கிறிஸ்து வழியாக அப்பா பிதாவோடு பரலோகத்தோடு ஒப்புரவாகிற நாங்கள் புதிதாக படைக்கப்பட்டவராக இருக்கிறோம் என்றும் எங்களுக்கு பவுலடியார் சொல்லிக் கொடுக்கிறார். ஆமாண்டவரே, இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் கூட அப்பா இதோ அந்த ஊதாரி மகன் புதிய வாழ்க்கையை புதிய ஜீவனை இதோ தன் தந்தையிடம் பெற்றுக்கொள்கிறார். அறிவு தெளிந்தவராய் இதோ தன்னுடைய தந்தையின் வீட்டில் அநேகர் அவருடைய சொத்தை அகமகிழ்ந்து அக்களித்து களி கூர்ந்து அவருடைய பிரசன்னத்தில் மகிழ்ச்சியோடு இருக்க, நான் மட்டும் ஏன் உயிரோடு இருந்தும் செத்தவன் போல வாழ வேண்டும் என்பதை உணர்ந்து இதோ தன் தகப்பனுடைய அன்பிற்கு தன் தகப்பனுடைய மன்னிப்பிற்கு தன்னை விட்டு கொடுக்கிறார். ஆமாண்டவரே, அப்படியாய் அப்பா பிதாவுடைய ஒப்புரவை பெற்றுக் கொள்கிறார். தகப்பனுடைய தகப்பனோடு ஒப்புரவாகிறார். தன்னுடைய சகோதர சகோதரியோடு ஒப்புரவாகிறார். இதோ புது படைப்பாய் புதிய ஜீவனை பெற்றுக் கொள்கிறார். இழந்து போன அடையாளத்தையும் அங்கீகாரத்தையும் இழந்து போன மகனுக்குரிய மகனுக்குரிய அந்த உரிமையையும் பெற்றுக்கொள்கிறார். தன்னுடைய குற்றத்தை உணர்ந்து தன்னோடு ஒப்புரவாகி தன் தகப்பனோடு ஒப்புரவாகி தன்னுடைய உறவுகளோடு ஒப்புரவாகி கிறிஸ்துவுக்குள் அப்பா புதிய ஜீவனை பெற்றுக்கொள்ள இன்றைய நாள நீர் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஆண்டவரே.
அப்பா, ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் வரும் பொழுது எங்களுக்காக இரண்டு கரங்களையும் விரித்து காத்திருக்கிறீர் ஐயா. இது அந்த காணாமற் போன மகன் உவமையில வருகிற மூத்த மகன் தங்களை நேர்மையாளர்கள் என்று காட்டிக்கொண்ட பரிசேயர்களை எங்களுக்கு நினைவுபடுத்துவராக இருக்கிறார். ஆமாண்டவரே, வெளிப்பார்வைக்கு உம்மோடு நெருங்கிய உறவில் இருப்பவர்கள் போன்று தோன்றினாலும் தவற்றை உணர்ந்து திருந்தி வருகின்றவர்களை மன்னிக்காததால் உம்மை விட்டு வெகு தொலைவில் இருக்கிறதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். அநேக நேரம் நாங்களும் கூட இந்த இந்த பெரிய மகனைப் போல அப்பா உம்மை நோக்கி வருகிற பிள்ளைகளை, தன் தவற்றை உணர்ந்து வருகிற பிள்ளைகளை உதாசீனப்படுத்தி உதறி தள்ளி அப்பா அவருடைய க பட கடந்த கால வாழ்க்கையை சுட்டி காட்டி, அவருடைய பாவ வாழ்க்கையை சுட்டி காட்டி அவர்கள் தன் தவற்றை உணர்ந்து திருந்த நினைத்தாலும் நாங்கள் அநேக நேரம் வாய்ப்பு கொடுக்காமல் எங்களுடைய வார்த்தையினாலும் எங்களுடைய செயல்களினாலும் அவர்களை அவமானப்படுத்தி உம்முடைய ஒப்புரவின் தூதுவர்களாக வாழ நாங்கள் மறுத்து விடுகிறோம், மறந்து விடுகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள்ல மீண்டும் ஒரு விசை பவுலடியாரை போல கிறிஸ்து வழியாக நாங்கள் உம்மோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறபடினால நாங்களும் உம்மை நே நாடி தேடி வருகிற சகோதர சகோதரிகள் உம்மோடு ஒப்புரவாகக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்து அந்த பாக்கியத்தை நாங்கள் அநேகரோடு பகிர்ந்து கொள்ளும்படி வாழ இன்றைய நாள் எங்களை அழைப்பு விடுக்கிறீர் ஐயா. உம்முடைய பாதத்துல அப்ப அந்த உதாரி மகனை போல, அந்த பெரிய மகனை போல உம்முடைய சமூகத்துல நாங்கள் வந்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள எங்களை மீண்டும் ஒன்று சேர்த்து இழந்து போன எல்லாவற்றையும் நீங்க நாங்கள் மீண்டும் இரட்டைத்தனையாய் பெற்றுக்கொள்ளும்படி, உம்முடைய தகப்பனுக்குரிய அன்புல மகிழ்ந்து களி கூறும்படி அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே எங்களுக்காக நீர் நியமித்திருக்கிற ஓட்டத்தை பரிசுத்தமாய் தூய்மையாய் நாங்கள் ஓடி முடிக்கும்படி உம்முடைய பரலோக வல்லமையினால நாங்கள் நிரப்பப்பட இந்த வேலையை எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய கனிவான அன்பு, உம்முடைய காருண்யமுள்ள அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்பட்டும் ஐயா. எல்லா தடைகளையும் நிர்மூலமாக்குவீராக, எல்லா சாத்தானின் கோட்டைகளையும் நிர்மூலமாக்குவீராக. இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனுடைய மகளுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்கள், குடும்ப காரியங்கள், இருதயத்தில் இருக்கிற எல்லா பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கண்ணீர்கள், உலகத்தோடு போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான உலகத்திற்குரிய வேதனைகள், உலகத்திற்குரிய போராட்டங்கள், தனி மனித வாழ்க்கையில, குடும்ப வாழ்க்கையில, அலுவலகத்துல அப்பா அந்த ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு கணமும் போராடி கொண்டிருக்கிற எல்லா விதமான உடலை சார்ந்த, உள்ளத்தை சார்ந்த, ஆவிக்குரிய எல்லா போராட்டங்களிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை நாங்கள் ஊற்றுகிறோம் ஆண்டவரே. அப்பா, பரிசுத்த ரத்தம் ஓ எங்களுக்காக சிந்தப்பட்ட விலையேற பெற்ற பரிசுத்த ரத்தம் எங்களுக்கு விடுதலையையும் எங்களுக்கு சுகத்தையும் நாங்கள் விரும்பி தேடுகிற அமைதியையும் சமாதானத்தையும் எங்களுக்கு தரும்படி அப்பா இந்த இரவு வேளை எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. உம்முடைய தெய்வீக பிரசன்னம், உம்முடைய தெய்வீக ஆறுதல், உம்முடைய தெய்வீக அன்பு ஒவ்வொருடைய இருதயத்தை நிரப்புவதாக. எல்லா தடைகளையும் நீர் நிர்மூலமாக்குவீராக. வாழ்க்கையில் அடைக்கப்பட்டிருக்கிற ஆசீர்வாதத்தினுடைய கதவுகள் உம்முடைய அதிகாரமுள்ள நாமத்தினால் திறக்கப்படுவதாக. உம்மை மட்டுமே நாங்கள் நேசித்து, உம்மை மட்டுமே நாங்கள் கண்முன் கொண்டு எல்லா போராட்டங்களிலும், எல்லா பாடுகளிலும், எல்லா வியாதிகளிலும் அப்பா இதோ எங்களோடு கூட உடன் பயணிக்கிற இம்மானுவேல் எங்களோடு கூட நீர் இருக்கிறீர் என்று உணர்ந்து, உம்முடைய உடனிருப்பை உணர்ந்து, தாய் கன்னிமரியாளுடைய உடனிருப்பை உணர்ந்து, விண்ணக கூட்டத்தினருடைய உடனிருப்பை உணர்ந்து ஒவ்வொரு நாளும் தைரியத்தோடு எங்கள் வாழ்க்கை போராட்டங்களை சந்திக்க அப்பா பாவத்தை வென்ற, சாவை வென்ற சர்வ வல்லமையுள்ளவர் எங்கள் ஆண்டவரும் எங்கள் மீட்பருமாயிருக்கிறீர் என்பதை அறிக்கையிட்டு உங்க நாமத்தினாலே ஜெயத்தையும் சுகத்தையும் விடுதலையும் பெற்றுக்கொள்ள எங்களை தாழ்த்தி அர்ப்பணமாக்குகிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் தனித்தனியாக, பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. வாழ்க்கையில் அனுபவித்துக் கொண்டிருக்கிற போராட்டங்கள், வேதனைகள், கஷ்ட நஷ்டங்கள், சொல்ல முடியாத ஆழ்மனதுல மறைந்திருக்கிற ஒளிந்திருக்கிற எல்லா போராட்டத்தின் ஆவிகள், பாவக்கட்டுகள், சாபக்கட்டுகள், மரணக்கட்டுகள், தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், சாத்தான் விரித்திருக்கிற வலைகள், கண்ணிகள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், இழப்புகள், நிறைவேறப்படாத ஆசைகள் எல்லாவற்றிலும் உம்முடைய பரிசுத்த ரத்தத்தின் வல்லமை, வார்த்தையின் வல்லமை, தூய ஆவியினுடைய நெருப்பின் வல்லமை ஒவ்வொரு மகனையும் மகளையும் சுத்திகரிப்பதாக ஐயா. இந்த ஜெபத்துல இணைந்து ஒவ்வொரு நாளும் குடும்பத்திற்காக, குடும்ப சமாதானத்திற்காக, திருமண வாழ்க்கைக்காக, வேலை வாய்ப்பிற்காக, குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருக்கிற ஒரு ஒரு மகனும் மகளும் அப்பா உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தால் நிரப்பப்படுவார்களாக. இந்த இரவு நேரம் முழுவதும் மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகள், வியாதியோடு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகள், வாழ்க்கையின் பல்வேறு நிலைகளில அப்பா சொல்ல முடியாத போராட்டங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிற பிள்ளைகள் உம்முடைய விடுதலை பெற்றுக் கொள்வார்களாக. அப்படியாக இந்த இரவு நேரம் முழுவதும் மரணப்படுக்கையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல மரணத்தை கொடுத்து, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுத்து அப்பா நிம்மதியான உறக்கத்தை நாங்கள் உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்மோடு பயணிக்க நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக, எங்களை வழிநடத்துவீராக. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமை நீர் எடுத்துக்கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உம்முடைய திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே. பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாக இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.